மார்னிங். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம அன்னை ஸ்டோர் சார்பாக தீபாவளியோட ஸ்கீம் போட்டிருந்தேன். அதுபோல் கிறிஸ்மஸுக்கும் சில ஆஃபர் போட்டிருக்கிறேன். ஏரியல் ஐட்டம், அப்புறம் பேம்பர்ஸ், விஸ்பரு, ஸ்டே ஃப்ரீ, அதுபோக 10 ரூபா பேஸ்ட்டு, இப்படி நிறைய ஐட்டம் ஸ்கீம் போட்டிருக்கிறேன். அந்த ஸ்கீமும் கொஞ்ச நாளாகவே போயிட்டுருக்கு. இப்போ இந்த டிசம்பர் 1லேருந்து டிசம்பர் 25 வரை சிறப்பு ஆஃபர் ஒன்று போட்டிருக்கிறேன். என்ன அப்படின்னா, டிசம்பர் 1லேருந்து டிசம்பர் 25 வரைக்கும் வாங்குறவங்களுக்கு என்ன அப்படின்னா, ஒரு 25,000க்கு மேலே சரக்கு வாங்குறவங்களுக்கு அரை கிலோ கிறிஸ்மஸ் கேக். அப்படி என்ன அப்படின்னா, தூத்துக்குடியிலேருந்து நான் எப்போவுமே கிறிஸ்மஸ்க்கு நம்ம கஸ்டமருக்கு இந்த கேக்கு கொடுப்பேன். அதை இந்த வருஷம் இந்த முறையில் கொடுக்குறேன். ஏன்னா அந்த உடானு, பிக் பாஸ்கெட்டு இதெல்லாம் வந்ததுலேருந்து ஹோல்சேல் பொறுத்தவரை எல்லாமே கொஞ்சம் வியாபாரம் ஸ்லோவாக இருக்குது. அவங்களாம் ஃபுல்லாக கடையிலேயே டெலிவரி பண்ணியிருந்தாங்க. உடான், பிக் பாஸ்கெட்டு, ரிலையன்ஸ் ஜியோ மார்ட்டு எல்லாமே கிரெடிட் கொடுக்குறாங்க. எல்லா கடையிலையும் போய் டெலிவரி கொடுத்துருந்தாங்க. அதனால் அதை நம்ம கொஞ்சம் அப்படி மாற்றணும். நமக்குன்னு கிடையாது, ஹோல்சேல் கடையை பொறுத்தவரை எல்லா கடையும் கொஞ்சம் வியாபாரம் ஸ்லோவாகிடுச்சு. அதனால் நான் ஒரு சின்ன சின்ன ஐடியாலாம் அப்படி ஸ்கீம் போட்டு வியாபாரத்தை ஓரளவு பிடிச்சி வச்சுருக்கேன். நமக்கு உண்டான வியாபாரம் நம்மளை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற முறையில் சின்ன சின்ன ஸ்கீம்லாம் கொடுத்து வச்சுருக்கேன். அதுபோல் இப்போ இந்த கிறிஸ்மஸில் டிசம்பர் 1லேருந்து டிசம்பர் 25 வரைக்கும் 25,000 ரூபாய்க்கு மேல் வாங்குபவர்களுக்கு அரை கிலோ தூத்துக்குடி கிறிஸ்மஸ் கேக்கு, அதுபோல் 50,000 ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்குபவருக்கு 1 கிலோ கிறிஸ்மஸ் கேக் அப்படிங்கிற மாதிரி ஸ்கீம் போட்டிருக்கு. இந்த ஸ்கீம் கிறிஸ்மஸ் கேக் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக இல்லை, நம்மகிட்ட வாங்கினீங்கன்னா ரேட்லாம் ரொம்ப கம்மியாகவும் கிடைக்கும், எல்லாம் ஆஃபரில் கிடைக்கும். அதனால் அந்த ஸ்கீமை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.